சற்று முன் பாஜகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த தமிழக பாஜகவின் முக்கிய எம்எல்ஏ. பாஜகவுக்கு விழுந்த மிகப்பெரிய அடி, சரிந்த கோவை சாம்ராஜ்யம், அதிர்ச்சியில் மோடி. அதாவது தமிழக அரசியலில் தற்போது சட்டமன்ற தேர்தல் வர இருப்பதால் தமிழக அரசியல் கட்சிகளிடையே தற்போது நாளுக்கு நாள் பரபரப்பு தொற்றிக்கொண்டே வருகிறது. குறிப்பாக திமுக அதிமுக கட்சிகளுக்கு இடையேயான போட்டி என்பது இப்போதே ஆரம்பித்துவிட்டது. ஒரு பக்கம் திமுக கட்சி அதனுடைய கூட்டணியை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்தி வருகிறது. அதே சமயம் அதிமுக கட்சியும் அதனுடைய கூட்டணியை வலுவாக மாற்றிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் தமிழகத்தில் NDA கூட்டணியில் டிடிவி தினகரன், அன்புமணி ராமதாஸ் போன்ற கட்சிகள் அதிமுகவுடன் பாஜக உதவியோடு இணைந்திருக்கிறது. ஆகவே இந்த ஒரு கூட்டணி என்பது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலமாக மாறியிருக்கிறது. அதே சமயம் திமுகவை எடுத்துக்கொண்டால் திமுகவுக்கு கூடுதலாக எந்த ஒரு கூட்டணியும் வரவேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஆனால் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை வெளியில் விடாமல் பார்த்து கொண்டாலே திமுக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியாகவே நீடிக்கும். அந்த ஒரு காரணத்தால் திமுக கூட்டணி கட்சிகளில் இருக்கும் சிறு சிறு கட்சிகளை கூட திமுக அரவணைத்து வருகிறது. அதிலும் விஜயின் கட்சி என்று ஒன்று வந்ததற்கு பிறகு திமுக கூட்டணி கட்சிகளில் இருக்கும் அனைத்து கட்சிகளும் விஜயை காட்டி காட்டி திமுகவை மிரட்டி வந்தது. இதற்கு முன்பு திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு வாங்கிய தொகுதிகளை காட்டிலும் இப்போது நிறைய தொகுதிகளை திமுக கூட்டணி கட்சிகள் திமுகவிடம் பேரம் பேசி வருகிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் விஜயின் கட்சிதான். விஜயின் கட்சி வந்ததற்கு பிறகு திமுக கூட்டணி கட்சிகளுக்கு திமுகவை தவிர்த்து வேறொரு கட்சியில் இணைவதற்கு வாய்ப்பு என்பது உருவாகிவிட்டது. ஆகவே அதை பயன்படுத்தி கொண்டு விஜயின் கட்சியை காட்டி காட்டி திமுகவிடம் தங்களுடைய பேரத்தை அதிகரித்து வருகின்றனர் திமுகவின் கூட்டணி கட்சிகள். ஆனாலும் கூட அரசியல் தொடங்கிய காலத்திலிருந்து திமுக என்பது அரசியல் சாணக்கியத்தனம் நிறைந்த கட்சியாகும். ஆகவே எப்போது எதை செய்ய வேண்டும், எதை விட்டு கொடுக்க வேண்டும், எங்கே தட்ட வேண்டும், எங்கே தூக்க வேண்டும் என்பது திமுகவுக்கு நன்றாகவே தெரியும். அந்த ஒரு காரணத்தால் தற்போது தங்களது கூட்டணி கட்சிகளுக்கு திமுக கூட்டணி கொஞ்சம் விட்டு கொடுத்துதான் போகிறது. எந்த அளவுக்கு விட்டு கொடுத்திருக்கிறது என்றால், இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக 200 தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்ற முடிவில் இருந்தது. ஆனால் திமுகவின் கூட்டணி கட்சிகள் அதிகப்படியான தொகுதிகளை கேட்டு வந்ததால் இப்போது திமுக மட்டும் 159 தொகுதிகளில்தான் போட்டியிடப் போகிறது. மீதமிருக்கும் 75 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க இருக்கிறது திமுக.
ஆனாலும் கூட திமுகவுக்கு இது மிகப்பெரிய லாபம்தான். அந்த ஒரு காரணத்தால் தான் கூட்டணி கட்சிகளுக்கு இத்தனை தொகுதிகளை விட்டு கொடுத்திருக்கிறது திமுக. அதே சமயம் அதிமுக கூட்டணியை எடுத்துக்கொண்டால் என்னதான் அதிமுக கூட்டணி பலமாக இருந்தாலும் தற்போது ஒரு சில விஷயங்கள் இந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக உருவாகியிருக்கிறது. அது என்னன்னா, இன்னமும் இந்த கூட்டணியில் தேமுதிக மற்றும் ஓபிஎஸ் போன்றவர்கள் இணையவில்லை. இவர்கள் திமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே தெரிகிறது. ஏனென்றால் இவர்கள் அதிமுக கூட்டணியில் இணைவது என்றால் மோடி தமிழகத்திற்கு வரும்போதே இணைந்திருக்க வேண்டும். அந்த சமயத்தில் இணைந்திருந்தால்தான் இவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்திருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலேயே அதிமுக கூட்டணியில் இவர்கள் இணையவில்லை என்பது அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு அதிமுக கூட்டணி இவர்களுக்கு தேவையானதை கொடுக்க மறுத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே அந்த சமயத்திலேயே அதிமுக கூட்டணியில் இவர்கள் இணையாதது கண்டிப்பாக இனிமேல் இணைவார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அதே சமயம் தேமுதிகவும் ஓபிஎஸும் திமுகவில் இணைவதற்கான பேச்சுவார்த்தையை நீண்ட நாட்களாகவே நடத்தி வருகின்றனர். இப்போது அந்த பேச்சுவார்த்தை உச்சக்கட்டத்தை எட்டியிருப்பதாகவும் தெரிகிறது. ஆக இவர்கள் திமுகவில் இணைந்தால் அதன் பிறகு திமுக கூட்டணியை தமிழகத்தில் வெல்வது என்பது கிட்டத்தட்ட சாத்தியமே கிடையாதுங்க. அது மட்டுமில்லாமல் இப்போது இந்த அதிமுக கூட்டணிக்கு அடுத்த மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுவது என்னவென்றால், தமிழக பாஜகவின் பிரபல முகமாக இருந்த அண்ணாமலை அவர்கள் தற்போது நடக்க இருக்கும் சட்டமன்ற தேர்தலின் தேர்தல் குழுவிலிருந்து முற்றிலுமாக விலகியிருக்கிறார். அதாவது இப்போது நடைபெற இருக்கும் தேர்தலில் எந்த ஒரு தலையீடும் அண்ணாமலை சார்பில் இருக்காது. கிட்டத்தட்ட பாஜகவிலிருந்து தற்காலிகமாக இவர் விலகிவிட்டார் என்பதைத்தான் இது குறிக்கிறது. அப்படி இருக்கும்போது அண்ணாமலைக்காக விழும் வாக்குகள் அனைத்தும் இந்த முறை அதிமுக கூட்டணிக்கு விழாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது மட்டுமில்லாமல் இதைவிட மிக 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 பெரிய இன்னொரு விஷயம் என்னவென்றால், கோவை எம்எல்ஏவாக இருந்து வரும் பாஜகவின் பிரபலமான வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் இப்போது திமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் என்பது பிரகாசமாக உருவாகிவிட்டது. அதற்கு காரணம், இந்த முறை கோவை தொகுதியில் வானதி ஸ்ரீனிவாசன் போட்டியிடக்கூடாது என்று பாஜக தரப்பு முடிவு செய்துவிட்டது. அதை அதிகாரப்பூர்வமாகவே அறிவித்துவிட்டது. அதாவது இந்த முறை தொகுதிகள் ஒதுக்கீடுகளில் கோவையில் வேறு ஒருவரை பாஜக தரப்பு நிற்க வைப்பதற்கு முடிவு செய்துள்ளது. இந்த ஒரு முடிவு என்பது வானதி ஸ்ரீனிவாசனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
ஏனென்றால் இவர் கோவை எம்எல்ஏவாக ஆனதிலிருந்து தொடர்ச்சியாக நிறைய விஷயங்களை பொதுமக்களுக்காக செய்து வருகிறார். இந்த ஒரு தொகுதியில் இவருக்கென்று ஒரு அடையாளம், அங்கீகாரம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த தொகுதியை இவருக்கு கொடுக்காமல் இந்த தொகுதியிலிருந்து இவரை வேறு ஒரு தொகுதிக்கு மாற்றுவது என்பது இவ்வளவு நாள் இவர் கொடுத்த அந்த உழைப்புக்கு பலன் இல்லாமல் போய்விடும். உதாரணமாக இந்த தேர்தலில் இவருக்கு வேறு ஒரு தொகுதியை கொடுத்து அங்கே போட்டியிட நிற்க வைத்து அந்த தொகுதியில் இவர் தோற்றுவிட்டால் இவருடைய கடந்த 5 வருட உழைப்பு என்பது வீணாகிவிடும். ஏனென்றால் கடந்த 5 வருட உழைப்பையும் இவர் கோவை தொகுதியில்தான் உழைத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு உழைப்பு என்பது எந்த பலனும் இல்லாமல் முடிந்துவிடும். ஆக இதை புரிந்து கொண்ட வானதி ஸ்ரீனிவாசன் பாஜக மீது அதிருப்தியில் இருப்பதாக மறைமுகமாக கூறிவிட்டார். அதே நிலையில் இவர் திமுகவில் இணைவது குறித்து பேசி வருவதாகவும் தெரிகிறது. இவர் மட்டும் திமுகவில் இணைந்து விட்டார் என்றால் கண்டிப்பாக கோவை தொகுதி இவருக்கு 100% கொடுக்கப்பட்டுவிடும். அப்படி கோவை தொகுதி இவருக்கு கிடைத்துவிட்டால் திமுக கூட்டணியில் இருந்தபடி இவர் கோவையில் எளிதாக வெற்றி பெற்று விடுவார். அந்த ஒரு காரணத்திற்காக இவர் திமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் என்பது இப்போது அதிகமாகவே தெரிகிறது என்று அரசியல் விமர்சகர்கள் பலரும் கூறி வருகின்றனர். சரி, நீங்க சொல்லுங்க, இந்த அளவுக்கு பரபரப்பாக போய்கொண்டிருக்கும் தற்போதைய தமிழக அரசியல் சூழ்நிலையை வைத்து பார்க்கும்போது அண்ணாமலையின் முடிவு அடுத்து என்னவாக இருக்கும்? அதே போல வானதி ஸ்ரீனிவாசன் திமுகவில் இணைவாரா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் தேமுதிக கட்சியும் ஓபிஎஸ் போன்றவர்களும் எந்த கூட்டணியை தேர்ந்தெடுப்பார்கள் என்பதை பற்றியும், குறிப்பாக விஜயின் கட்சியை நோக்கி செல்வார்களா அல்லது விஜயின் கட்சியை புறக்கணித்து திமுக அதிமுக கூட்டணி என இந்த இரண்டு கூட்டணிகளை மட்டுமே நோக்கி இவர்கள் வருவார்களா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.